මගේ රට බලගන්වන්නට සැරසෙන් දියුණුව යලි
ஜனாதிபதி தேர்தலுக்காக ஐக்கிய மக்கள் சக்தியினால் ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றொரு கூட்டம் இன்று ஹபராது நகரில் நடைபெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச இதன்போது கருத்து வெளியிட்டார்.
මගේ රට බලගන්වන්නට සැරසෙන් දියුණුව යලි කැඳවන්නට සැරසෙන් සමගිය බලගන්වා නිති සැරසෙන්.
රනිල් වික්‍රමසිංහ ඉන්නේ රට දිනවන්න නෙවෙයි. රනිල් වික්‍රමසිංහ
ரணில் விக்ரமசிங்க நாட்டை வெற்றியடைய செய்வதற்காக அல்ல, மாறாக ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார திசாநாயக்கவை வெற்றியடைய செய்ய இருக்கின்றார். அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவளிப்பதற்காகவே இருக்கின்றார். நாம் ஆச்சரியப்படப் போவதில்லை. கடந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் என்னை தோற்கடிக்கும் முயற்சி காணப்பட்டது. அது தொடர்ச்சியாக இந்த முறையும் நடைபெறுகின்றது. ஜனாதிபதி தற்போது போட்டிக்கு அறிக்கைகளை வெளியிடுகின்றார். வரிகளை குறைக்கின்றேன், சம்பளத்தை அதிகரிக்கின்றேன், நிவாரணம் வழங்குகின்றேன் என்று கூறுகின்றார். நான் ஒன்றை கூற விரும்புகின்றேன். குறைந்தபட்சம் இந்த வருட ஆரம்பத்திலாவது நிவாரணத்தை வழங்கியிருக்கலாம் அல்லவா? மின்சார பாவனர்கள் பத்து லட்சம் பேரின் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. பத்து லட்சம் இளைஞர் யுவதிகள் வேலைவாய்ப்பின்றி வீதிக்கு இறங்குகின்றனர். உங்கள் அனைவருக்கும் ஒன்றை கூற விரும்புகின்றேன். இதற்கு பிரதான காரணமான பொருளாதாரத்தை சுருக்குவதையே தற்போது அரசாங்கம் மேற்கொண்டுள்ளது. இருபத்தி ஓராம் தேதி நீங்கள் வழங்கப் போகும் மக்கள் ஆணையூடாக நாம் நாட்டையும் மீட்போம், காலி மாவட்டத்தையும் மீட்டெடுப்போம், ஹபராதுவையும் மீட்டெடுப்போம் என்பதனை இந்த சந்தர்ப்பத்தில் கூற விரும்புகின்றேன். நாம் ஐக்கிய மக்கள் சக்தி வன்முறைகளை உருவாக்க முயற்சிப்பதாக அனுரகுமார திசாநாயக்கவும் மற்றொரு மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினர்களும் கூறுகின்றனர். எப்போதும் நாம் வன்முறை செயற்பாடுகளில் ஈடுபட்டதில்லை. அனுரகுமாரவிடம் நான் ஒன்றை கேட்க விரும்புகின்றேன். யார் மேற்கொண்ட மிலேச்சத்தனமான செயற்பாட்டினால், யார் மேற்கொண்ட பயங்கரவாதத்தினால், யார் மேற்கொண்ட வன்முறையினால் இன்று ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் மூடப்பட்டுள்ளது? அவ்வாறான அரசியல் கலாசாரத்தை உருவாக்குவதா உங்கள் எண்ணம்? அனுரகுமார திசாநாயக்கவிடம் தெளிவாக நான் அதனை கூறுகின்றேன்.
කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.